ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சாரதா நவராத்திரி மூன்றாவது நாள். நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்க்கை வழிபாட்டிற்கு உரியதாக சொல்லப்பட்டுள்ளது. பிரதமம் சைலபுத்ரீதி, த்விதீயம் பிரம்மச்சாரிணி, திருத்தீயம் சந்திரகண்டேதி, கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம். இதில் முதல் நாள் சைலபுத்திரியாக அவதரித்த தேவி இரண்டாம் நாளில் பிரம்மச்சாரிணியாக தவம் மேற்கொள்கிறாள். மூன்றாவது நாளாக இன்றைய தினம் சந்திரகண்டா என்று அழைக்கப்படுகிறாள். பூத பிரேத பிசாசுகளால் பக்தர்களுக்கு ஏற்படும் தொல்லைகளை தேவி தூர போக்குகிறாள். சிவபெருமானின் தாண்டவங்களிலிருந்து பிறந்தவர்களே நவதுர்க்கைகள். ஒவ்வொரு தாண்டவத்திலிருந்தும் ஒரு துர்க்கை அவதரித்ததாக ஐதீகம். மூன்றாவது நாள் ஆடப்பட்ட நடனத்தின் பெயர் ஊர்துவ தாண்டவம். இந்த நடனத்தில் வரையப்பட்ட பிரணவ ஒளிக்கோலத்திலிருந்து தோன்றியவளே சந்திரகண்டா. அன்னையின் மூன்றாவது வடிவமான சந்திரகாந்தா நீதியை நிலைநாட்டி சந்திரப்பிரையை அணிந்தவள். இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ கல்யாணி தேவி. கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் மந்திரம் ஓம் ஸ்ரீ கல்யாணியை நமக, ஓம் ஸ்ரீ கல்யாணியை நமக, ஓம் ஸ்ரீ கல்யாணியை நமக. மூன்றாம் நாள் நவதுர்க்கை வழிபாடு. அந்த வரிசையில் அம்பிகையை வாராகி தேவி என்ற நாமத்தில் வழிபடுகிறோம். நவதுர்கா வழிபாட்டில் மூன்றாவது நாளுக்கு உரிய துர்க்கை சந்திரகண்டா எனும் சந்திரகாந்தா. சந்திரன் என்றால் நிலவு அல்லது பிறை, கண்டா என்றால் மணி, பிறையணிந்த தேவி என்றும் இவள் முன்னேற்றியில் மணி இருப்பதால் இவள் சந்திரகண்டா என்றும் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அன்னை சந்திரகண்டா தங்கம் போல ஜொலி ஜொலிப்பாள். மணியை போன்று மணியின் ஓசை எப்படி கம்பீரமாக இருக்கிறதோ அது போன்ற தோற்றம் கொண்டவள். அதாவது போருக்கு புறப்படும் தேவியாக அன்னை காட்சியளிக்கிறாள். சந்திரகண்டா என்று சொன்னாலே தீவினைகள் தூள் தூளாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இவளது பார்வை பக்தரின் துன்பத்தை போக்கி இன்பத்தை தரவல்லது. மனதில் உள்ள தீய எண்ணங்கள் அழிந்து மனதிற்கு அமைதி உண்டாகும். சந்திரகாண்டா அம்பிகை கூறிய மந்திரம் தேவி சந்திரகண்டேதி பிண்டஜ பிரவராரூடா சண்டகோபாஸ்திர கைர்யுத பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. இதன் பொருள், சிம்ம வாகனத்தில் வந்து சண்டனை போரில் வென்றவளான சந்திரகாண்டா என் மீது கருணை பொழிய வேண்டும். சந்திரகாந்த கல் எப்படி சந்திரனின் குளுமையை தன்னுள் வாங்கி கொண்டு நீரை பொழிகின்றதோ அதுபோல சந்திரகாந்தா நமது வினைகளை தன்னுள் வாங்கி கொண்டு கருணை எனும் நீரை பொழிவாள். இவரை வணங்க தீவினைகள் பாபங்கள் அழிந்து சுபிக்ஷத்தை இன்பத்தை வளத்தை கொடுப்பாள், பெருக்குவாள். நவராத்திரி தேவியர் ஸ்துதியில சந்திரகாண்டா மாதா ஸ்துதி. கொடுமைகள் புரிந்த அரக்கரை வென்றிட அமரர்கள் துதிக்க மகிழ்ந்தவளே, மாயையின் ஆணையால் மாதுயில் கொண்ட மாதவனை அன்று எழுப்பியவளே, மது கைடபவதம் செய்திட வெண்ணி மகமாயையாய் திகழ்ந்தவளே, மண்ணுயிர் போற்றிட விண்ணவர் வாழ்த்திட வெற்றியை கொடுத்திட்ட துர்க்கையளே. மணி போல் விளங்கும் சந்திர வடிவை நுதலில் கொண்ட சந்திரகண்டா அன்னையளே. வில்லும் அம்பும் சூலமும் வாளும் கதையும் ஐங்கரம் கொண்ட தசகரளே. ஜபமாலையுடன் தாமரை கமண்டலம் முக்கரம் கொண்டு அபயமும் அருளும் முக்கணளே. நவநாயகியரில் மூன்றாம் நாளின்று சந்திரகண்டா மாதா தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் மூன்றாம் நாளின்று சந்திரகண்டா மாதா தாழ் பணிந்தேன். இதை சொல்ல தீய சக்திகள் மிரண்டு ஓடும், நல்லனவெல்லாம் தேடி வரும். அன்னை பிறையணிந்த தேவி என்பதால் இவளை வழிபட நமது வாழ்வில் குளுமையை தருவாள், மன அமைதி மன மகிழ்ச்சியை தருவாள். தரக்கூடியவள். பல குழப்பங்கள் கவலைகள் ஆகியவற்றில் சிக்கி இருக்கும் நமக்கு மன தெளிவை தந்து குளுமையை தரக்கூடிய தேவியாக அன்னை சந்திரகாந்தா அமைகிறாள். தேவி போருக்கு புறப்படக்கூடிய ரூபத்தில் காட்சி தருவதால் வழக்குகளில் வெற்றியையும் பெற்றுத் தருவாள். அதே சமயம் இவள் நீதி தேவதையாக விளங்குவதால் நம்மிடம் உண்மையை நேர்மையாக நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மனதார பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அனுகிரகம் செய்வாள். யோக நிலையில் இந்த அம்பிகையை வழிபட நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வாள். அதாவது மணிபூரக சக்கர நிலைக்கு நம்மை உயர்த்தி செல்லக்கூடியவள் அன்னை சந்திரகாந்தா. நவராத்திரியின் 9 நாட்களிலும் 9 வகையான யோக நிலைகளை தரும் சக்தியாகத்தான் நவதுர்கையின் ரூபங்கள் அமைந்துள்ளன. இன்று சொல்ல வேண்டிய சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் 24வது ஸ்லோகம். ஜகத் சூதே தாத்தா ஹரிரவதி ருத்ரக்ஷபயதி திரஸ்குர்வன்னேதத் ஸ்வமபி வபுரீஷ ஸ்திரயதி சதா பூர்வ சர்வம் ததித மனுகிருஹ்ணாதி ச சிவக ஸ்தவாக்ஞாமாலம்பிய க்ஷணச்சலிதயோ ப்ரூலதிகயோஹோ. ஜகத்சூதே தாத்தா ஹரிரவதி ருத்ரக்ஷபயதே திரஸ்குர்வன்னேதத் ஸ்வமபி வபுரீஷஸ்திரயதி சதா பூர்வ சர்வம் ததிதமனுகிருஹ்ணாதி ச சிவக தவாக்ஞாமாலம்பிய க்ஷணச்சலிதயோர்ப்ரூலதிகயோஹோ. இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து 20 நாட்கள் சொல்லி ஸ்ரீ ஸ்பட்டிக கட்டிகாகராயை நமக என்று சொல்ல 1000 தடவை ஜபிக்க பேய் பிசாசு முதலியவர்களால் ஏற்படும் துர்சக்திகளெல்லாம் நீங்கும், அடிக்கடி வரும் சிறிய நோய்களெல்லாம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்து இன்று சொல்ல வேண்டிய ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை ஸ்லோகம் நீலம். மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம், நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்று எளியே நின்றேன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவும் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம் சரணம், நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அடுத்து இன்று சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி ஸ்லோகம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலினி மாலினி சூலி வாராகி என்றே செயிர் ஆவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. மூன்றாவது நாள் சொல்ல வேண்டிய வாராகி அன்னையின் வடிவத்தை சொல்லும் மந்திரம் தேவி மகாத்மியத்திலிருந்து. யக்ஞ வாராக மதுலம் ரூபம் யா பிப்ரதோ ஹரி சக்தி சாபியாய லயௌ தத்ர வாராகி பிப்ரதி தனும். இதன் பொருள், ஹரியான பெருமாளின் அவதாரமான வராகமூர்த்தியின் சக்தியாக வாராகி தோன்றினாள் என்பதாக இதில் சொல்லப்பட்டுள்ளது. வாராகி மந்திரம். கிரகீதோக்ர மகாசக்ரே தம்ஷ்ரோத்ருத வசுந்தரே வராக ரூபிணி சிவே நாராயணி நமோஸ்துதே. கிரகீதோக்ர மகாசக்ரே தம்ஷ்ரோத்ருத வசுந்தரே வராக ரூபிணி சிவே நாராயணி நமோஸ்துதே. மகிஷத்வஜாய வித்மகி தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மேலுள்ள வடமொழி சமஸ்கிருத மந்திரம் சொல்ல முடியாதவர்களுக்கு மகிஷ வாகனத்தில் அமர்ந்து கலப்பையும் தண்டமும் ஏந்தி பெருமாளாம் வராகரின் ஸ்வரூபமாக இருக்கும் தாயே வாராகி, உன்னை சரணடைகிறேன், நீ என்னை காப்பாயாக. இன்று துர்கா வழிபாட்டில் மூன்றாவது நாள். இந்த நன்னாளில் பிரம்மாதி தேவர்களும் தேவியை துர்கையை ஸ்துதித்த போது அன்னை துர்கையே பிரசன்னமாகி தேவர்களுக்கு வரமாக தந்த 32 திருநாமங்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இது ரகசியமான நாமங்கள், எப்பேற்பட்ட ஆபத்துகளையும் நோய்களையும் போக்க வல்லது. மூன்று உலகத்திலும் இதற்கு சமமான ஸ்தோத்திரம் இல்லை அப்படின்னு துர்கை அன்னையே சொன்னதாக இதில் சொல்லப்பட்டுள்ளது.
Sri Durga Dvatrimshat Namastotram. Durga दुर्गार्तिशमनी दुर्गा पद्मिनिवारिणी दुर्गमच्छेदिनी दुर्गसाधिनी दुर्गनाशिनी दुर्गतोद्धारिणी दुर्गनिहन्त्री दुर्गमापहा दुर्गमज्ञानदा दुर्गदैत्यलोकदवानला दुर्गमा दुर्गमालोका दुर्गमात्मस्वरूपिणी दुर्गमार्गप्रदा दुर्गमविद्या दुर्गमाश्रिता दुर्गमज्ञानसंस्थाना दुर्गमध्यानभासिनी दुर्गमोहा दुर्गमगा दुर्गमार्तस्वरूपिणी दुर्गमासुरसंहन्त्री दुर्गमायुधधारिणी दुर्गमाङ्गी दुर्गमाता दुर्गम्या दुर्गमीश्वरी दुर्गभीमा दुर्गभामा दुर्गभा दुर्गधारिणी। नामावलिमिमां यस्तु दुर्गाया मम मानवः पठेत् सर्वभयान्मुक्तो भविष्यति न संशयः। शत्रुभिस्पीड्यमानो वा दुर्गबन्धगतोऽपि वा द्वात्रिंशन्नाम पाठेन मुच्यते नात्र संशयः। इति श्रीदुर्गा द्वात्रिंशन्नामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।